வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம தொடர்ந்து வந்து அடி உரம் போட்டோம். அடி உரம் போட்டதுக்கப்புறம் இப்போ பூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து பூ அரும்பு வரும்போது இந்த செம்பேன்லாம் அட்டாக் பண்ணுறதுனால இந்த ரெட் கலரில் இல்லது பிங்க் கலரில் வந்து பூ மாறிடும் நிறைய பேருக்கு. எனக்கும் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். நம்ம அரும்பு எப்போல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு அரும்பு வரும்போதே நம்ம கூட வந்து சிமோடிஸு, மவுண்டோ எனர்ஜி, பேந்தால், அதில் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா சிமோடிஸு. இந்த மருந்து வந்து நம்ம கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு முறையோ இல்லை இரண்டு முறையோ நம்ம வந்து ஸ்ப்ரே கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால் இந்த ஃபோட்டோ நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சிமோடிஸ் வந்து பார்த்திங்கன்னா சிஜந்தா கம்பெனியில் வர கம்ப பிராண்டு வந்து சிஜந்தா கம்பெனி, அதில் வாங்குங்க, அது கொஞ்சம் பெட்டராக நல்லா பெட்டராக இருக்கும். அதேமாரி மவுண்டோ, பேந்தர் இதெல்லாம் சிஜந்தா கம்பெனிலே இருக்குது, இது வாங்குங்க, அது ரொம்ப ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் நேற்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாந்தேதி, இன்றைக்கி வந்து மூணாந்தேதி மே ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடி உரம் வந்து செடிகளுக்கு வந்து நம்ம வச்சோன்றதை நம்ம போன வீடியோவில் வந்து பதிவு பண்ணியிருந்தோம். அடுத்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருசாக வந்து எனக்கு ஈல்டு வராத ஒரு பகுதி இது. இந்த பகுதியில் வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா செடியை வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு சைடில் மேலே எல்லாமே கொஞ்சம் இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உருவி விட்டோம். உருவி விட்டோம் ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு ஏக்கர் வந்து நமக்கு ஈல்டு இருக்குன்றதுனால இது ஒரு ஐம்பது சென்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணி விட்டோம். க களைக்கொல்லி அடித்து ஆளுங்களை வச்சு கொஞ்சம் பில்லெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணோம். அடி உரம் வந்து நேற்று தான் வச்சோம். ஸ்ப்ரே வந்து முந்தா நேற்று வந்து ஸ்ப்ரே பண்ணோம். அதில் வந்து சிமோடிஸும் நான் சேர்த்து பண்ணேன் ஸ்ப்ரே பண்ணும்போது. இந்த மாதிரி பண்ணும்போதுங்க நேற்று வச்ச அடி உரம் ப்ளஸ் ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த பகுதியில் வந்து அருமையான ஒரு ஃப்ளவர், அதாவது அன்எக்ஸ்பெக்டடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன ஒரு மூல காரணம் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும் இல்லைங்களா. இதுக்கு மூல காரணம் ஒன்றுமே கிடையாது. தொடர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் கனமழை, ஈரம் வந்து நல்லா இருந்தது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் களைக்கொல்லி அடித்து இந்த பில்லெல்லாம் பாருங்கள் எப்படி காஞ்சி போயிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி காஞ்சி போனது தான் அதுக்கு மூல காரணம், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ துளிர், அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன அரும்பு, பூ, அறுவடை, இது எல்லாமே வந்து ஒரு ஒரு ஒரே சமயத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு நமக்கு. இப்போ இந்த மாதிரி நடக்கும்போது தான் நம்ம வந்து ஒரு லாங் டூரேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் பூ வந்து அறுவடை பண்ண முடியும். ஒரு பத்து நாளுக்குள்ளே பூ எடுத்து அறுவடை முடிஞ்சதுன்னா நமக்கு வந்து வருமானம் குறைவாக தான் இருக்கும். நமக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு வந்து நம்ம அறுவடை வந்து கொண்டு போகணும். அப்படி கொண்டு போ அதாவது ஒரு கிலோ ரெண்டு கிலோவாக கொண்டு போகும்போது ப கொண்டு போனால் நமக்கு லாபம் இருக்காது.
ஒரு மினிமம் என்னுடைய கணிப்பு பிரகாரம் பார்த்தோம்னா எப்படியாவது வந்து ஒரு மாதத்திற்கு ஒரு முந்நூறு கிலோ வந்து நம்ம அறுவடை எடுத்தால் தான் நமக்கு வந்து மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் இன்கம் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த ஒரு லட்சம் கிடைச்சாதான் நம்ம வந்து ஐம்பதாயிரம் நம்ம வந்து செலவில் வச்சுக்கிட்டால் கூட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நமக்கு லாபமாக கிடைக்கும். இது சஸ்டைனபிள் லைஃப் ஸ்டைல். இது வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையும் நம்ம ஒரு அரை நாள் பார்த்துக்கிட்டு மீதி உள்ள ஒரு அரை நாள் வந்து வேறு ஒரு தொழிலோ இல்லை வேறு ஏதாவது நம்ம பார்த்துக்கலாம். இல்லை போதும்னா ஐம்பதாயிரரூபா போதும்னா வீட்டில் கூட நம்ம ஓய்வு எடுக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும், இன்னும் கொஞ்சம் வேலை செய்யணுன்னா இன்னும் ஒரு ஏக்கர் கூட நீங்கள் தாராளமாக போடலாம். பட் இதில் மல்லியை பொறுத்தவரை எல்லாருக்கும் வந்து நம்ம கைக்குடி வரும் அப்படின்றது வந்து கொஞ்சம் சந்தேகம்தான். சிலருக்கு நல்லா அமையுது, சிலருக்கு வந்து அமைய மாட்டேங்குது, சிலருக்கு என்ன தான் பண்ணாலும் பூ வர மாட்டேங்குது. இந்த மாதிரியும் வந்து சில செய்திகள் வந்து நம்ம கேள்விப்படுறோம். அதனால் வந்து நம்ம எது பண்ணாலும் ஒரு சின்ன ஒரு பரப்பளவில் பண்ணிவிட்டு அதன் மூலமாக நம்ம கிடைக்கிற அனுபவத்தை வச்சுக்கிட்டு நம்ம மேன்மேலும் பண்ணுறது வந்து நம்ம சால சிறந்தது. அதுதான் என்னுடைய ரெக்கமெண்டேஷனாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு என்ன மூல காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கொஞ்சம் செலவு பண்ணணும். அந்த செலவு பண்ணி நம்ம வருமானம் வர வரைக்கும் நம்ம சஸ்டைனபிலிட்டி பண்ணுற முடியுமா அப்படிங்கிறது தான் நமக்கு இங்கே இருக்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா நம்மளால் வந்து மாதத்துக்கு ஒரு முப்பதாயிரம் செலவு பண்ணணும், ஒரு வருஷம் பண்ணாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தால் நம்ம பண்ணலாம் தாராளமாக. இது ஏன்னா இது வந்து எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹை பீக் ஈல்டு வரணும் அப்படின்னா ஒரு வருஷம் ஆகணும் செடி. அந்த ஒரு வருஷம் செடி தான் நமக்கு வந்து ஹை பிரான்ச்சஸ் இருக்கும், நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும், மோர் குவான்டிட்டிஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ஈல்டு வர ஆரம்பிக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகளுக்கு வந்து அந்த அடர்த்தி வந்து இன்னும் கூடுதலாக இருக்கும். ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமா செடியோட வளர்ச்சியை பொறுத்து தான் நம்ம அடுத்தது வந்து நம்ம வந்து புருனிங் பண்ணணுமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். இப்போ இந்த இந்த மாதிரி வளர்ந்த செடிகளாக இருந்தால் தாராளமாக நம்ம வந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இறுதி வாக்கில் நம்ம வந்து செடிகளை வந்து ஒரு நாலு அஞ்சு அடிக்கு கட் பண்ணி விட்டால் தான். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், வளர்ந்த நல்லா வளர்ந்த செடியை கட் பண்ணி விட்டால் நமக்கு என்ன அதில் இருக்குன்னு சொல்லி ஒரு இது வரும். இதே இந்த செடியை பொறுத்த வரை பார்த்திங்கன்னா ஒரு ப இரு நாற்பது ஐம்பது பிரான்ச் இருக்குன்னு வச்சிங்களேன், இல்லை நூறு பிரான்ச் இருக்குன்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு. இங்கே எல்லாமே பாருங்கள், மேலே மட்டும்தான் பூ வரும். நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள் இந்த வீடியோவில். இந்த எங்கெல்லாம் மேலே இருக்கோ அங்கே தான் வந்து அரும்பு கட்டும், அங்கே தான் வந்து நமக்கு பூ வரும். அது மட்டும்தான் நமக்கு வந்து அறுவடையாக கிடைக்கும். நீங்கள் வந்து அதாவது நம்ம வந்து நம்ம ஒரு ஒன்றரை அடியில் வந்து நம்ம கட் பண்ணி விடும்போது அந்த ஒன்றரை அடியில் ஆரம்பித்து நமக்கு துளிர் வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். வர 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 பிரான்ச்சும் பெருகும். ப்ளஸ் நமக்கு அப்படியே அந்த மொத்த செடி அப்படியே மொத்தமாக துளிர் எடுக்கும். ஒரு நூறு பிரான்ச் இருக்குன்னா நூறு பிரான்ச்சில் வந்து நமக்கு துளிர் எடுக்கும். அந்த நூறு பிரான்ச்லேருந்து இரநூறு பெஞ்சாக மாறும்போது நமக்கு அப்போ தான் நம்ம சொல்கிற அந்த கணக்கு வந்து ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழியில் நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு குழிங்கிறது இதுதான். இந்த மொத்த செடியை சேர்ந்து ஒரு குழி. இந்த ஒரு குழியில் வந்து நமக்கு ஒரு கிலோ பூ நம்ம அறுவடை பண்ணணும். அதுதான் வந்து சிறந்த அறுவடை. அப்படி பண்ணால் தான் நம்ம எதிர்பார்க்கிற ஒரு லாபம் நமக்கு கிடைக்கும். இதுதான் இந்த மல்லியோட முக்கியமான ஒரு தகவல். நம்ம என்ன பண்ணோம், ஒரு தொடர்ந்து மூன்று நாட்களாக நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் பதிவு பண்ணோம். இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, how to management, எந் எப்படி பண்ணால் நமக்கு மல்லி வந்து வருமானத்தில் வந்து நமக்கு மிக சிறந்த முறையில் வரும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது. இதில் ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம செடியை எப்போவுமே களை இல்லாமல் பார்த்துக்கணும். ப்ளஸ் தண்ணி வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சர்ப்ளஸாகவும் இருக்கக்கூடாது, அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப காயவும் விடக்கூடாது. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி தண்ணியை நம்ம கட்டுறோம் அப்படின்னா, நாளை ஒரு நாள் விட்டு நாளை மறுநாள் நம்ம தண்ணி கட்டணும்னா நம்ம எதிர்பார்க்குற நம்ம ப்ரொடக்ஷன் வந்து நம்மளால் கொண்டு வர முடியும். வாரத்தில் ஒரு முறை நம்ம தண்ணி கட்டலாம். ஆனால் அது எந்த மாதிரி நிலத்துக்கு உகந்ததுன்றது நம்ம பார்க்கணும். சில நிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய நிலமையை எடுத்துங்களேன். என்னுடைய நிலத்தில் நம்ம தண்ணி விடும்போது எல்லா தண்ணியும் ஃபுல்லாக அப்படி நிற்கும். நின்றுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வடியும். ஓகேங்களா? அப்படி வடியும் போது நமக்கு இருக்கிற சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாட்டர் வந்து நம்ம பூமியில் வந்து சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணி அந்த ஈரப்பதத்தை தக்க வைக்க மாட்டேங்குது. அப்படியே அந்த மேலோட்டம் எப்படி ஒரு சிமெண்ட்டு தரையில் வந்து நம்ம தண்ணியை போச்சுன்னா எப்படி சல்லுன்னு ஓடி போகும் பாருங்கள், அந்த மாதிரி தான் நம்ம தோட்டத்தில் தண்ணி பாயும் போது அப்படி தான் ஓடும். அது எப்படின்னா வாட்ரு வந்து ரிசோர்ஸ் பண்ணி நம்ம பூமியில் வைக்கணும். அதுக்கு என்ன அதுக்கு என்ன மாதிரி மண் வகையை சேர்ந்ததோ அதுதான் நமக்கு வந்து சிறந்த முறையில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நமக்கு வந்து ரொம்ப நாளாக எனக்கு தெரியாமல் இருந்தது. தண்ணி நம்ம கட்டிட்டு ஒரு நாலு நாள் மூணு நாளுக்கு அப்புறம் தண்ணி கட்டும்போது பார்த்தீங்கன்னா செடி ஒரு மாதிரி வாடி போயிருக்கும். என்னடான்னு பார்த்தா அப்போ தான் நமக்கு நுணுக்கங்கள் வந்து நமக்கு தெரிய வந்தது. ஆக இந்த மாதிரி சமயங்களில் நம்ம தண்ணியை வந்து நம்ம கட்டும்போது செடிக்கு பக்கத்தில் தள்ளி ஒரு அரை அடி நம்ம வந்து நம்ம சின்னதாக ஒரு கையாலேயோ இல்லை மண்வெட்டியோ வச்சு நம்ம வந்து எடுத்து பார்த்தோம்னா ஈரப்பதம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். தொடர்ந்து நம்ம மானிட்ரேஷன் பண்ணால் தெரியும். இப்போ மழை பெய்யும் போது பார்த்திங்கன்னா செடியோட வளர்ச்சி அபரிமிதமாக இருக்குது. இதை வச்சு தான் நான் வந்து ஐடென்டிஃபை பண்ணேன்.
தொடர்ந்து அஞ்சு நாள் பத்து நாள் மழை பெஞ்சதுக்கப்புறம் செடியோட வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா மும்மடங்கு பெ பெருகி போகுது, மூணு மடங்கு பூ அதிகமாக இருக்குது. அப்போ தான் நான் வந்து நீர் பாசனம் வந்து நான் வந்து ஆல்ட்ரேஷன் முறையில் வந்து மாற்றினேன். அதில் மாற்றினதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து எல்லாமே சிறப்பாக அமையுது. ஏன் இது நான் ஏன் இந்த இடத்துல நான் தெளிவாக பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, எல்லாருடைய நிலமும் சரி அல்லது எல்லாருடைய பயிர் வகையும் சரி எல்லாமே ஒரே மாதிரியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறதே நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சர்க்கிள் தான் அந்த இடத்துல. அங்கே எப்படி இருக்குது இங்கே இப்படி இருக்குன்னு இல்லை, நம்ம மண் வகை வந்து ரொம்ப முக்கியம். நம்ம தான் பார்க்கணும் அதை. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். நீங்கள் அப்படின்னு சொல்கிறது அப்படிங்கிறதுங்க அது எனக்கு நானே நான் சொல்லிக்கிறது தான். நான் என்ன பண்ணேன், என்ன என்ன என்னோடய அனுபவம் என்னவாக இருக்குது, எந்த அனுபவத்தில் நான் எப்படி பயன்பெறு பயன் ப அடைஞ்சேன், அதை வந்து உங்கள்கிட்ட சொல்கிறதுனால உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் நான் இதை சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஸ்ப்ரே வாங்கி போட்டோம், உரத்தை வாங்கி போட்டோம், செடி வளர்ந்துருச்சு அப்படிங்கிறதோட தாண்டி இன்னும் சில இந்த மாதிரி சில சில சின்ன சின்ன நுணுக்கங்கள் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் முறையாக பயன்படுத்தும் போது நமக்கு வந்து அபரிமிதமாக பூவோட இது இருக்கும். இப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்து நிறையா பேர் வந்து கேட்பாங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன மருந்து போடுறீங்க, என்ன உரம் போடுறீங்கன்னு. டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்கும் எல்லாமே. நம்ம எல்லார்கிட்டையும் எல்லாமே பகிர்ந்தது தான். இதில் என்ன ஒரு சிக்கல், எங்கே வந்து சிக்கல் சிக்கல் ஆகுதுன்னா, நம்ம சொல்கிற உரம் ஸ்ப்ரே எல்லாமே பண்ணுறாங்க, ஆனால் புவர் மேனேஜ்மெண்ட்டாக இருக்குது. வாட்டர் மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப வீக்காக இருக்காங்க. ரெண்டாவது, மருந்து வந்து நம்ம அடிக்க சொல்லும்போது நம்ம தோட்டத்தில் இப்போ இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு சம் அட்டாக் ஆகிருக்குன்னு வச்சிங்களேன், பெஸ்ட் அட்டாக்கோ இல்லை இன்செக்டோ ஏதோ அட்டாக் ஆகிருக்குன்னு வச்சுங்க, நம்ம அடுத்த நாள் எப்படியாவது போராடியாவது எப்படியோ நாங்கள் அடிச்சிருவோம் மருந்தை. தள்ளி போடக்கூடாது. ஒன்ஸ் நம்ம தள்ளி போட்டுட்டோம்னா அதுவே நமக்கு மிகப்பெரிய ஒரு தொல்லையாக போயிடுது. ரெண்டே ரெண்டு நாள் போதும் அந்த செடிகளை இருக்கிற மொத்த பூவும் வந்து அந்த பூச்சி தாக்குதல் பண்ணி அந்த பூ காஞ்சி போய் பிங்க் கலரில் ஆகி அது என்ன பண்ணுறது, நமக்கு மனசே வராது. அந்த மாதிரி சமயங்களில் ஃபுல் தோட்டம் வந்து பூ எல்லாமே அப்படி இருக்குன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம உடனடியாக தீர்வு காணணும். அப்படி காணும்போது தான் நமக்கு அந்த பிரச்சனையிலேருந்து வெளிப்பட்டால் தான் நமக்கு முழு அறுவடை தான் கிடைக்கும். முழு அறுவடை நமக்கு கிடைக்கலன்னா நமக்கு பெரிய லாபம் எடுக்க முடியாதுங்க. மல்லியை பொறுத்த வரையில் நமக்கு வர எல்லா பூவும் நமக்கு அறுவடைக்கு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் தான் நம்ம எதிர்பார்க்குற அளவில் நம்மளால் ஒரு வருமானத்தை நம்மளால் ஈட்ட முடியும். இதுதான் வந்து நம்ம வந்து உங்கள்கிட்ட ஒரு வேண்டுதல் வேண்டுகோளாக தான் வைக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் பண்ணுறது ஒரு சாதாரண விஷயந்தாங்க. ஒரு விவசாயியாக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்த செடிகளை பராமரிக்கிறது, அது எப்படி வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து குவாலிட்டியாக கொண்டு வர்றதுங்கிறது எல்லா விவசாயிகளுக்கும் தெரிஞ்சது ஒன்று. நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்லலைங்க. அதனால் நம்ம எங்கே வந்து சில விஷயங்கள் வந்து பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்கள், அதை வந்து நம்ம வந்து ஒரு கவனக்குறைவாக அப்படின்னு சொல்ல வரல. இதை வந்து நம்ம இருக்கட்டுமே, இந்த மாதிரி நாளைக்கு பார்த்துக்கலாமே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்கள், இதுதான் நமக்கு ஒரு பெரிய ஒரு சிக்கலாக வந்து நாளைக்கு மாறி நிற்கிது. எனக்கே என்னோடய சொந்த அனுபவத்திலே ரெண்டு முறை அப்படி நான் வந்து மாட்டிக்கிட்டேன்.
சரி இருக்கட்டும், ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரேவை தள்ளி போட்டேன். போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக சர்வநாசமாக ஆகி போயிடுச்சு நம்மளது. ஒன்றுமே உதவாமல் போயிடுச்சு பூவெல்லாம். ஒரு இரநூறு முந்நூறு கிலோ பூ வந்து காஞ்சி போச்சு மருந்து அடிக்காதனால. ஸோ இதுதான் என்னோட என்னுடைய வீடியோட பதிவுங்க. ப்ளீஸ் உங்கள்கிட்ட தாழ்மையாக வேண்டிக்கிறது என்னென்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். Thank you so much for your kind support always. Thank you.